மக்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பொங்கல். இது தை பொங்கல். இது வந்து தை ஒன்றாந்தேதி காலையில் ஏழு மணிக்கு நம்ம வீட்டில் இந்த தை திருநாளை ஒரு பொங்கல் திருவிழாவாக கொண்டாடணும்னு ஆசைப்பட்டு வருட வருடம் இந்த மாதிரி ஒன்றாந்தேதிக்கு ஒரு பொங்கல் வச்சு அதுக்கு சூரியன் நிலாவெல்லாம் போட்டு ஒரு வீடு கட்டி அதுக்கு ரெண்டு சாணி பிள்ளையார் வச்சு பழம் தேங்காய் படையல் வச்சு சக்கரை பொங்கல் வச்சு இப்படி வண்ண வண்ண கோலங்கள் போட்டு இப்படி பலவிதமான ஒரு அற்புதமான ஒரு அதாவது ஒரு மகிழ்ச்சிக்காக செய்யக்கூடியது. இது வந்து மாட்டுப் பொங்கல், அதாவது உழவர் திருநாள், இப்படி பலவிதமான தமிழ் திருநாள், இப்படி பலவிதமான ஒரு அற்புதங்களும் கலந்த ஒரு திருநாளாக கருதப்படுகிறது. அந்த அற்புதமான ஒரு நாள் வந்து மன மனம் சந்தோஷம் அடைவதற்காக இனிப்பு, கரும்பு, பழம், தேங்காய், மஞ்சள் கொம்பு இதெல்லாம் வச்சு அச்சு வெல்லம், சிட்டச்சு இந்த மாதிரி எல்லாம் வச்சு இனிப்பு பொங்கல் வச்சு சூரியனுக்கு அதாவது ஒரு வணக்கம் சொல்லி இப்படி நன்றி சொல்லி இந்த வரக்கூடிய மாதமானது ஒன்பது மாதம் முடிந்து இன்றைக்கி பத்தாவது மாதத்திலே நம்ம அடியெடுத்து வைக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, மார்கழி ஒன்பது மாதம், ஒன்பது நவகிரகத்தை சுற்றி வந்த ஒரு பலன் கிடைக்கும் இந்த தை ஒன்றாந்தேதி. அப்படிப்பட்ட ஒரு நன்னாளில் இன்றைக்கி நம்ம ரொம்ப சிறப்பான ஒரு பொங்கல் திருவிழா கொண்டாடிட்டுருக்குறோம். இந்த த தை திருநாளில் உங்கள் வீட்டிலெல்லாம் எப்படி பொங்கல் கொண்டாடுறீங்க, என்ன மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம கமாண்டில் தெரிவிங்க. அனைத்து ஆன்மீக உறவுகளும் அனைத்து விதமான விதத்தில் பொங்கல் திருநாளை கொண்டாடி இருப்பீங்க. உங்களுடைய அனுபவங்கள் எதுவாக இருந்தாலும் நம்மளோட ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த வகையில் முடிந்த வரைக்கும் அடுத்த வருஷம் நேரலையில் போட்டு அடுத்த வருஷம் நேரலை எல்லாருமே சேர்ந்து கொண்டாடலாம். இன்றைக்கி நேரலையில் போடலான்னு பார்த்தேன். நேரலையில் இப்போது சரியாக நேரலை நம்ம ஒரு அட்வைஸ் பண்ணாமல் போட்டோம்னா நிறைய வந்து பார்க்க மாட்டாங்க, அதையும் மறுபடியும் தான் பார்க்க போகிறாங்க. அதனால் கொஞ்சம் வீடியோ எடுத்து அப்படியே போடலாம் அப்படின்ட்டு போட்டோம். இப்போது நாம் பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நடக்க நடந்த ஒரு அற்புதமான இனிப்பு கலந்த ஒரு திருநாளாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிற ஒரு அற்புத காட்சி தான். இதுபோல் உங்களுடைய அனுபவங்களும் உங்களுடைய நேரடி வீடியோக்கள் இருந்தாலும் ஷேர் பண்ண முடிஞ்சால் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், அதையும் கொண்டாடுவோம். உங்களுடைய வீடியோக்கள் இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு அனுப்பி வைங்க. எந்த அளவுக்கு ஒரு நிகழ்வு, அதாவது ஒரு அற்புதங்கள், ஒரு எதிர்பார்க்க பார்க்கக்கூடிய அளவுக்கு எத்தனை அற்புதமான பொங்கல் திருவிழாலாம் கொண்டாடுவீங்க. இன்னும் நாளைக்கு மாட்டுப் பொங்கல் மிக மிக சிறப்பாக வித்தியாசமாக கொண்டாடக்கூடிய அற்புதமான காட்சிகள் அந்த தொகுப்புகள் இருந்ததுன்னா நமக்கு நம்மளுடைய நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இதுக்கு அனுப்பி வச்சிங்கன்னா, உங்களுடைய பேர், ஊர், அட்ரஸோடு அனுப்பி வச்சிங்கன்னா உங்களுடைய வீடியோ வந்து இந்த நாக சக்தி டிவி நேயர்கள் பார்க்குறதுக்கு நம்ம அந்த வீடியோவும் இதில் நம்ம வெளியிடலாம். அதுபோல் ஒரு அற்புதமான வீடியோக்கள் இருந்ததுன்னா என்னுடைய நண்பர், அதாவது ஃபோன் நம்பருக்கு தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இருபத்தஞ்சி பதிமூணு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய வீடியோ, அதாவது பெரிய வீடியோவாக இருந்ததுன்னா முழுமையாக முழுமையான வீடியோ நமக்கு வராது. அப்போது நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி ரெண்டு மூணு பிட்டாக கூட அனுப்புங்க, சின்ன சின்ன வீடியோ கூட அனுப்புங்க. நம்ம எடுத்து போட்டுக்கிற மாதிரி ஒன்று சேர்த்து போட்டுக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான விழாக்கள் இருந்ததுன்னா நம்ம வீடியோவில் நம்மளுடைய இதில் கான்டாக்ட் பண்ணி வீடியோவை போட்டுவிடுங்க. நாம் அதை வீடியோவாக எடுத்து பல பேர்த்துக்கு அதை காமிக்கலாம். அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கும், இந்த நாக சக்தி டிவி நேயர்கள் அனைவருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டான இந்த தை திருநாளான இந்த மாட்டு பொங்கலான இந்த உழவர் திருநாளான நாளில் இருந்து அனைவருக்கும் அருளும் பொருளும் கிடைத்து, மன உறுதி வலிமையும் கிடைத்து, செல்வம் செழிப்பும் கிடைத்து, மண்ணும் மனையும் கிடைத்து, மக்கள் மனைவி சந்தோஷங்கள் கிடைத்து, குடும்பத்தில் எந்தவித குறைகள் இருந்தாலும் அத்தனை குறைகளையும் நிவர்த்தி செய்து கொடுக்க வேண்டுமென்று நாம் இந்த சூரிய பகவானையும் இந்த தை திருநாளான நாளில் அனைவரையும் வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஆகையால் அனைத்து நண்பர்களும் நண்பர்களும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் லைக் பண்ணாதவங்களாக இருந்தால் லைக் பண்ணிக்காங்க, கமெண்டில் தெரிவிங்க, உங்களுடைய வீடியோ இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அதையும் நாம் யூடியூப்பில் அப்லோட் பண்ணி அனுப்புவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல இன்பமும் துன்பமும் கலந்த வாழ்க்கையிலிருந்து இன்பம் மட்டுமே கிடைக்க வேண்டும் என்று நம் ஆண்டவனை நம் நம் நாகசக்தி அம்மனை பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவருக்கும் நல்ல புத்தியும் நல்ல ஒரு வாழ்க்கையும் அமைய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ இத்துடன் முடித்துக்கொள்ளும். அடுத்த வீடியோ நல்ல ஒரு வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.